பிஸ்மில்லா. இது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி போகிற வழியில் உள்ள நாலாநல்லூருங்கிற ஒரு கிராமம். நாலாநல்லூர் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட சவலக்காரன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். முன்னாடி ஒரு சின்ன எய்த்தாப்பில் ஒரு ரோடு போகுது. அதுக்கு எய்த்தாப்பில் நம்மளுடைய கூட்டாளியுடைய இடங்கள் இருக்குது. அதை பார்வையிடுறதுக்காக வந்தேன். அதை பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்துல வியூ அந்த சைடில் ஆப்போசிட் சைடில் வந்தேன். அழகாக இருந்துச்சு அந்த வியூ. அப்படியே லேசாக ஒரு வியூவுக்காக எடுத்தேன், படத்துக்காக எடுத்தேன். அதை மக்களுடைய பார்வைக்கு போடுவோமே அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். இது ஒரு கிராமம். அந்த ரோடு போட்டு அதுக்கு உள்ளே போய் ஒரு 20 வீடு 25 வீடு தான் இருக்கும். நல்ல அரசு செஞ்சு கொடுத்துருக்கு அந்த ஏரியாவில். மக்கள் எல்லா மக்களுக்கும் எல்லா வசதியும் கிடைக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற கொள்கையில் உள்ளனா அதனால் அதை பாராட்ட தான் செய்வேனே தவிர குறை சொல்ல மாட்டேன். அந்த ஊர் ஃபுல்லாக விளைச்சல் முடிஞ்சு அறுவடை செஞ்சுட்டாங்க. அறுவடை முடிஞ்சிருச்சு. அறுவடை முடிஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து ஃபுல்லாக கொக்கு எல்லா சைட்லேயும் கொக்கு போயிட்டுருக்குது. இந்த சின்ன பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக வணக்கம் சொல்லிட்டு விளாடுவோம். பசங்க சந்தோஷமாக போயிட்டுருக்காங்க. சின்ன பிள்ளைங்க. விவசாயம் விளைஞ்சிருக்குது ஃபுல்லாக. விளைஞ்சி ஃபுல்லாக எல்லாமே கொக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக கொக்கு மடையான் ஃபுல்லாக எல்லாம் சுற்றுது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக பனை மரங்கள் உள்ள கிராமம். ஃபுல்லாக பனை மரங்கள் தான் இருக்குது. இயற்கையாக ஒரு மோட்ரு ஓடி விவசாயம் நடந்திருக்கு ஃபுல்லாக. அந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா இருக்குது. அந்த ஊர் தம்பி கூட போயிட்டுருக்காப்புல, அப்படியே போயிட்டுருக்காப்புல அப்படியே. சரி, எல்லாத்தையும் எடுத்து அப்படியே காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இதுலேருந்து கூத்தாநல்லூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வரும். ஃபுல்லாக எல்லாமே இயற்கை ஃபுல்லாக அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஒரு 20-25 வீடு இருக்குது. அதிலே அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த இதுக்குள்ள. ஆனால் கொசுக்கள் நைட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் கொசுக்கள் இருக்க சான்ஸ் இருக்குது. கொசுக்கடி தம்பி, கொசுக்கடி நிறையா இருக்கா இங்கே? நிறையா கிடைக்குது. ஆமாம், விவசாயம் உள்ளதுனால இந்த இடத்துல கொசு கடி இருக்குதான். இந்த பசங்க பொடி பசங்களே சொல்கிறாங்க. அப்படியா? சின்ன பசங்க சொல்கிறாங்க. ஏறிடுச்சு, அதை ஏற்றி ஆயிடுச்சு ஃபேஸ்புக். ஓகே, சந்தோஷம். யூடியூப்க்காக போகுது தம்பி. ஒன்றெல்லாம் படத்தை யூடியூப்பில் போகுது. போடலாம்ல, ஒன்றும் தப்பு இல்லைல்ல? ஓகே, எத்தனை படிக்கிறீங்க?
நான் வந்து இந்த வருஷம் ஆறாவது.
ஆ, very good.
நான் வந்து இந்த
நீ எத்தனை படிக்கிற?
6 இந்த வருஷம்.
நீ சிக்ஸ்த்தா? Very good. நீ ஆறாவது, அவர் சிக்ஸ்த்து. வெரி குட், பரவாயில்ல, வாழ்த்துக்கள், நல்லது தான். சிக்ஸ்த்துனா என்ன, ஆறாவதுன்னா என்ன? சிக்ஸ்த்துனா என்ன, ஆறாவதுன்னா என்ன? ரெண்டும் ஒன்று தானே? சரி, அப்படி மாற்றிட்டாங்களே.
ம்
அது சரி, அப்படி மாற்றிட்டாங்க. ரெண்டு தமிழா?
ம் ஒன்று இங்கிலீஷ், ஒன்று தமிழ்.
ரெண்டு தமிழா? சிக்ஸ் அப்படியா? சரி, ஓகே ஓகே, அப்படி மாறிடுச்சு. ஆ, வெரி குட். பரவாயில்ல, திறமையாக சொல்கிறியே, பரவாயில்ல. உன் பேர் என்ன?
மாதேஸ்வரன். மாதேஸ்வரன்.
மாதேஸ்வரன். உன் பேர்? சுதீஷ். வெரி குட், நல்லா படிங்க. நல்லா அழகான ஊராக இருக்குது உங்கள் ஊர். யூடியூப்பில் போட்டுரும் நாளைக்கு, யூடியூப்பில் வரும்.
நிறைய பேர்லாம் இங்க எங்க வந்துட்டு போறாங்க.
அப்படியா? வந்து படம் எடுக்கிறாங்களா? நல்லா அழகான ஊராக இருக்குது. விவசாயம் நிறையா இருக்குது. இது அறுவடை முடிஞ்சா அறுவடை ஆகலையா?
இன்னும் அறுவடை
ஆகல. ஆ சரி, பரவாயில்ல.
இங்க வந்தீங்கன்னா இப்படி இப்படி போய் லெஃப்ட் திரும்ப இல்ல, அவங்க அவ்வளவு இது இருக்கு.
கொக்கு நிறையா உங்கள் ஊரில்? ஆ ஆமாம், அங்கே அவ்வளோ வயல் இருக்குதா? ஆ, நல்லா விவசாயம் விளைஞ்சு.
இது எப்படியா போனா வயல்ல.
இந்த பாதையில
எப்படி அதில் போக முடியும்?
போலாங்க.
ஆ, எப்படி போக முடியும்?
வண்டியிலலாம் போலாம்.
போக முடியாது தம்பி.
வண்டி இந்த சோடு போட்டு பாருங்க, அதெல்லாம் போலாங்க.
ஆமாம், அதுலையா? அதில் என் வண்டி போகாதப்பா, உன் வண்டி போகும்ப்பா. ஆ, பரவாயில்ல, பிள்ளைங்க நல்லா பிரியமாக பேசுகிறாங்க பசங்க.
போகிறோம்.
ஆ, அது சார்.
போட்டா பிடிக்கிறீங்க.
ஆ, பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்காங்க. அதை பார்த்து எல்லாம் பார்த்துங்க. சும்மா அப்படியே ஒரு வீடியோ எடுத்து அப்படியே போடுறேன். நாளைக்கு அப்டேட் பண்ணுவேன். இந்த ஊர் பேர் என்னன்னு தெரியல. நல்லாநல்லூர்.
கீழ நல்லா நல்லூர், கீழ நல்லா நல்லூர்.
ஆ, கீழே நல்லாநல்லூர். கீழே நல்லாநல்லூர். அதுக்கு எய்த்தாப்புல நல்லாநல்லூரில் நம்ம கூட்டாளியுடைய மனைகள் இருக்குது எல்லாம், அதையும் பார்த்தேன். ரோடு ஒட்ட இடம். சந்தோஷம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ யூடியூப்பில் போடுறதெல்லாம் ஷார்ட்டாக போடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு 5 நிமிஷம் கணக்கு பண்ணி போடுறேன். எல்லாம் மக்கள் பார்ப்பாங்க. ஆனால் ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறதெல்லாம் எல்லாம் பிள்ளைங்க ஷார்ட்டாக கேட்கறதுனால 3 நிமிஷம் தான் வச்சுக்கிறேன். அது லிமிட்டு 3 நிமிஷத்துக்கு போட்டுட்ருக்கேன். ஓகே, ஹைர் இன்ஷால்லா. 4 பேர் அதை எடுத்து நல்லா அழகாக இருக்குது. இந்த ரோடு அப்படியே போட்டு நல்லா அருமையாக இருக்குது. பரவாயில்ல, சந்தோஷம். பார்த்தமைக்கு நன்றி எல்லாத்துக்கும் இன்ஷால்லா. ஜஸாக்கல்லா. அப்படியே போகிற வழியில் ஒன்று ஒரு வேலையாக போகும்போது அப்படி எடுத்து போகும்போது எனக்கும் டைம் பாஸ் ஆகுது, அது மக்களுக்கு பார்வைக்கும் ஆகுது அப்படிங்கிறதுக்காக போட்டுட்ருக்கேன். வாழ்த்துக்கள். சந்தோஷம். ஓகே, மிக்க நன்றி. பார்த்தமைக்கு நன்றி. ஜஸாக்கல்லா.